Welcome to keralathil tamilan சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அருமையான மீன் குழம்பு. முதலில் வந்து வெங்காயத்தை கொஞ்சம் ஒரு சிறிதளவு வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் அதை பொரித்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். வரேன். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனியாக வர்ற அளவுக்கு நான் கொஞ்சம் பொரிச்சா பொரிச்சிடணும். பொரிச்சதை கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கிறேன். ப்ரௌனியாக வந்துருச்சு, இப்போ எடுத்துக்கிடலாம். வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம வெந்தயம் அது கூட சேர்த்துக்கிடலாம். வெந்தயம் லைட்டாக வறுத்து பொரிஞ்சால் போதும். வெந்தயம் சேர்ப்பதனால நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை உண்டாக்கும் வெந்தயம். அதனால் புளி ஊற்றின குழம்புல பொதுவாகவே வெந்தயம் சேர்த்துக்கிறது நல்லது. அது கூட நம்ம மல்லி, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து மசாலா கரப்பில் கரைச்ச மசாலா உள்ளதை நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். அதை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறோம். இந்த மசாலா கரப்பில் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தா அந்த மசாலாவும் அதுவும் சேர்ந்து ஒரு நல்ல ருசியை கொண்டு உருவாக்கும்.
தேவையான எடுத்துருக்கணும் பொரியல் குழம்பு.
நம்ம வெண்டைக்காவை இதில் கொஞ்சம் மீன் குழம்புல சேர்த்துக்கிறோம். நீங்கள் வெண்டைக்காய் சேர்த்துக்கிடலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கிடலாம்.
அதில் ஊற்றணும்.
மீன் குழம்புக்கு வெண்டைக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து மீன் குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் சேர்த்துருக்கோம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா புளிக்கலசலை சேர்க்க போகிறோம். புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் குழம்பு தூள் மீன் மசாலாவை சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறணும். கரைச்சி வச்சுக்கிட்டால் நமக்கு வந்து அந்த திட்டு திட்டாக மசாலா வந்து கலக்காமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக கிடக்கும். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றுனா நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இருக்கிற ரெசிபிலே மிக ஈஸியான ரெசிபி என்னென்னு பார்த்தோம்னா மீன் குழம்பு செய்கிறது தான். அதுக்கப்புறம் கொதித்து வந்ததுமே மீனை போட்டு மீண்டும் ஒரு கொதியை விட்டு இறக்குறது தான். ஈஸியான ரெசிபி தான் மீன் குழம்பு. ஆனால் மீனை சுத்தம் பண்ணுறதுல தான் தெளிவு வேணும். ஒரு பத்து நிமிஷம் வந்துருச்சு. அது கொதிச்சிருச்சான்னு பார்க்கணும். கொதித்ததுக்கப்புறம் மீனை போட வேண்டியது தான். அருமையாக கொதிச்சிருச்சு. அருமையான மணத்தோடு இருக்குது. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீனை போட போகிறோம். இது வந்து எங்கள் ஒரு சைடு பண்ணா மீன் சொல்லுவாங்க அந்த மீன். இதுக்கு கொஞ்சம் புளியை கொஞ்சம் தூக்கலாக ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மீனை வச்சு இன்னொரு முறையிலையும் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். அந்த ரெசிபியை நம்ம இன்னொரு வீடியோவில் போடுவோம். மீனை பொறுத்தவரையும் உடையாமல் கொஞ்சம் கரண்டியை போட்டு கிண்டினா தான் கரெக்டாக இருக்கும். சும்மா எல்லா குழம்புக்கும் மாதிரி போட்டு கிண்டக்கூடாது. மீனை பொறுத்தவரையும் கொஞ்சம் மீன் உடையாத அளவுக்கு பார்த்து கிண்டி சரி பண்ணி போடணும். அவ்வளோதான். இப்போ மீன் நல்லா ஒரு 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 கொதி கொதிக்க விட்டு எடுத்துட்டா மீன் வெந்துடும். மீன் ஈஸியாக வெந்துடும். சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். மீன் ரெடியாகி வெந்துருச்சு. இது கூட நம்ம வந்து பொரித்து எடுத்து வச்ச வெங்காயத்தையும் மிளகாயும் மிளகாத்தூளையும் சேர்த்தாப்புல கலந்து வச்சுருப்போம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு செய்கிறேன்னா, இந்த முறையில் செஞ்சோம்னா இது நல்லா ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த தன்மையில்.